ஹாய் ஹலோ எவ்ரிவன், நீங்க நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா கடனை நீக்கும் கணபதி, கடன் தொல்லைகளுக்கு நிவாரணம் தரும் கணபதியை பத்தி பார்க்க போறோம். வேற யாரும் கிடையாது, ருணமோச்சன கணபதினு ஒரு கணபதி இருக்காரு. இவர் வந்துட்டு ஒரு சில ஏரியால பாப்புலர், ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்ல, இல்ல ஓரளவுக்கு நீங்க வீடியோ பாக்குற எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருந்தாலும் சந்தோஷம் தான். ஆனா ருணமோச்சன கணபதி பத்தி, அதோட சாதனாவை பத்தி நிறைய பேருக்கு தெரியாது. ருணமோச்சன கணபதி கடன் தொல்லை இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய நிவாரணம் கொடுக்கக்கூடிய தெய்வம். ஆனா ஒரு கேள்வி வரும், ருணமோச்சன கணபதி உங்களுக்கு கடனை எப்படி நீக்குவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அதைத்தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ முழுசா பாருங்க. கடன் தொல்லை இருக்கிறவங்க இந்த வீடியோ முழுசா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் உங்களுக்கு. ஏன்னா இதுல வந்து ருணமோச்சன கணபதி பத்தி உங்களுக்கு புரிதல் கிடைக்கும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ இந்த ருணமோச்சன கணபதி சாதனால ஒரு தாத்பரியம் இருக்கு. கணபதி தடைகளை நீக்குபவர், கரெக்டா? தடைகளை உடைச்சு வெற்றியை கொடுக்கக்கூடிய தெய்வம். உங்க வெற்றிக்கு எதெல்லாம் தடங்களா இருக்கோ அது எல்லாத்தையும் வந்து சரி செய்யக்கூடிய தெய்வம் தான் கணபதி. அப்படிங்கிற போது கடன்கிறது அதுல ஒரு மிகப்பெரிய எலமெண்ட். அதனால வந்து கணபதி உபாசனையில கடனை நீக்கிறதுக்கும் ஒரு ரூபம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ரூபம் யாருன்னா வந்து ருணமோச்சன கணபதி. ருணமோச்சன கணபதிக்கு 5 லேயர் இருக்கு. இந்த 5 லேயர் புரிஞ்சுக்கிறவங்களால மட்டும்தான் அந்த ருணமோச்சன கணபதி வந்து முழுசா வந்து உள்வாக முடியும். 5 விதமான ருணான் இருக்கு. இந்த ருணமோச்சனங்கிற வார்த்தைக்கு முதல்ல நீங்க அர்த்தம் வச்சுங்க. ருணாங்கிற வார்த்தைக்கு என்னன்னா கடன் அர்த்தம், டெப்ட்னு அர்த்தம். மோச்சனன்னா மோட்சம் கொடுப்பவர்னு அர்த்தம். கடனிலிருந்து மோட்சம் கொடுக்கக்கூடிய தெய்வம் தான் ருணமோச்சன கணபதி. அப்ப இந்த ருணமோச்சன கணபதி சாதனை பண்ணக்கூடிய இந்த ருணம், இந்த கடன் அப்படிங்கிற அந்த ருணத்திலிருந்து விடுபடுவாங்க. அந்த ருணம்ங்கிற அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவாங்க. அப்ப இது எப்படி செய்வார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. 5 விதமான கடன் இருக்குது, நீங்க தெரிஞ்சுக்கணும். கடன்கிறது என்னன்னா ஒரு லெவல்ல உங்க கடமையை குறிக்கக்கூடியது. நீங்க ஒரு விதத்துல வந்துட்டு ஒரு விஷயத்துக்கு நீங்க வந்து உங்க கடமையை நீங்க வந்து சரியா செய்யலைன்னா நீங்க வந்து கடன் படுவீங்கிறதா அர்த்தம். இது ருணமோச்சன கணபதியோட தத்துவம். இதெல்லாம் ரொம்ப பிரச்சனையா இருக்குது, இவன் கடமைங்கிறா, கண்ணியங்கிறா, கட்டுப்பாடுங்கிறா, அப்படி எல்லாம் நீங்க நினைச்சுக்காதீங்க. இதை நான் உங்களுக்கு அழகா விளக்குறேன் பாருங்க. இது ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இந்த கான்செப்ட் நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து சூப்பரா இருக்கும். இன்னைக்கு ஒருத்தவங்களுக்கு ருணமோச்சன சாதனா வந்து கொடுத்தேன், அதனால வந்துட்டு நான் இந்த வீடியோ உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா பூத ருணான்னு ஒண்ணு இருக்கு. பூத ருணானா என்னன்னா, முதல்ல ஒரு மனிதன் ஜனிக்கிறானா எல்லாத்துக்கும் ஒரு சில விஷயங்கள் இருக்கும் அடிப்படையா. அதுல வந்துட்டு எடுத்துக்கிட்டோம்னா எல்லாத்துக்குமே பஞ்சபூதமான ஆள் இந்த உடல் இருக்கு இல்ல, இந்த உடல் இல்லைன்னு எவனாவது சொல்ல முடியுமா? மேபி சயின்டிபிக்கா பாத்தீங்கன்னா பஞ்சபூதம்ங்கிறத ஏத்துக்க மாட்டாங்க. பட் ஸ்டில் எல்லாருமே 4 எலமெண்ட்ஸ் ஏத்துக்குவாங்க. என்னன்னா வந்து எர்த்னு ஒரு எலமெண்ட் இருக்கு, வாட்டர்னு ஒரு எலமெண்ட் இருக்கு, ஏர்னு ஒரு எலமெண்ட் இருக்கு, ஃபயர்னு ஒரு எலமெண்ட் இருக்குன்னு ஏத்துக்குவாங்க. மேபி ஈத்தர்ங்கிறத வந்து கொஸ்டின் பண்ணுவாங்க சயின்டிபிக் பீப்புள். பட் ஸ்டில் இந்த பூத்த உடல்ங்கிறது வந்து உண்மைங்கிற சயின்டிபிக் பீப்புள் ஏத்துக்குவாங்க. சோ இதனால வரக்கூடிய கடன் ஒண்ணு இருக்கு, அதாவது வந்து பூத ருணம்னு ஒண்ணு இருக்கு. இது எப்படிரா அப்படின்னு நீங்க கேட்பீங்க.
உங்க உடலை நீங்க சரியா பேணல, பாதுகாக்கல, அதுக்கு நீங்க வந்து கொடுக்க வேண்டிய ஆகாரம் அதை நீங்க வந்து ஒழுக்கமா வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு கடன் வரும். இதுதான் வந்து பூத ருணம்பாங்க. என்னன்னா நீங்க வந்து ஒரு லெவல்ல இந்த உடலை வந்து ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுக்கு நீங்க கடன் பட்டிருக்கீங்க. அந்த பொறுப்பும் அந்த இதுவும் உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி உங்க தலையில இருக்கு வாழ்க்கை ஃபுல்லா. இது எல்லா சகல உலகத்துல எல்லாத்துக்குமே இது பொருந்தும். யாருக்காவது வந்து அன்ஹெல்த்தியா உடலை வச்சுக்கணும்னு யாருக்காவது ஆசை இருக்குமா? கிடையாது. பட் ஏதோ ஒரு காரணத்தினால ஸ்மோக்கிங் அடிக்டா இருப்பாங்க, இல்ல வந்து நெகட்டிவ் ஃபுட் ஹேபிட் அடிக்டா இருப்பாங்க, எதுவா வேணாலும் இருக்கலாம். ஆனா எல்லாத்துக்குமே சகல உலகத்துல பிறந்த எல்லா ஜீவனுக்கும், அது விலங்கா இருந்தாலும் சரி மனுஷனா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு கடன் என்ன இருக்குன்னா இந்த உடலை பாதுகாக்கணும், இந்த உடலை வந்து பேணணுங்கிற கடன் வந்து எல்லாத்துக்கும் இருக்கு. அந்த கடமை இருக்கு. இந்த கடமையை சரியா பண்ணாதவங்க கடன் படுவாங்க. சோ நீங்க வாழ்க்கையில கடன் படக்கூடாதுன்னா உங்க உடம்ப வந்து ஹெல்த்தியா வச்சுக்கணும். உடம்ப ஹெல்த்தியா வச்சிருக்கிறாதவங்க கடன் பட்டே தீர்வாங்க. இந்த டைமென்ஷனை ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கணபதி சரி பண்ணுவார். நீங்க ருணமோச்சன கணபதி சாதனை எடுக்கும்போது நான் வந்துட்டு என் உடம்ப வந்து ஹெல்த்தியா வச்சுக்க மாட்டேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஹெல்த் கான்சியஸ் மைண்ட் செட் கொண்டு வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணுவார். அதாவது எடுத்துக்கிட்டோம்னா எதெல்லாம் உங்க ஆரோக்கியமான வாழ்க்கைக்கும் இந்த பஞ்சபூத உடலை வந்து ஆரோக்கியமா வச்சிருக்காத இருக்கிறதுக்கு தடங்களோ அதை எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணுவார். இதான் ருணமோச்சன கணபதி ஃபர்ஸ்ட் பண்ணுவார். செகண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவருணம்னு ஒண்ணு இருக்கு. அடுத்தது அதாவது வந்து ஃபர்ஸ்ட் வந்து பூதருணா, ரெண்டாவது வந்து தேவருணா. இந்த தேவருணம்ங்கிறது என்னன்னா உங்களை சுத்தி இருக்கிற இயற்கை, உங்க சுத்தி இருக்கிற சுற்றுச்சூழல், இதை வந்துட்டு நீங்க வந்துட்டு கான்சியஸா பாதுகாக்கணும், அதை வந்து பேணணும். இதுக்கான கடன் உங்களுக்கு இருக்கு. இதை நம்ம யாருமே செய்யறது இல்ல. ஃபர்ஸ்டே முதல்ல யாரும் செய்யறது இல்ல. இந்த காலத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா பூதருணத்தையே ஃபர்ஸ்ட் யாரும் ஃபாலோ பண்றது இல்லை. ஏன்னா வந்து பஞ்சபூதங்களை வந்து ஆரோக்கியமா வச்சுக்கிறதே ஃபர்ஸ்ட் உங்க முதலே உடல ஆரோக்கியமா வச்சுக்கிறதே என்னமோ பெரிய கம்பசூத்திரங்க நிலைமையில இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதுல வேற நீங்க வந்து இயற்கையை பாதுகாக்கிறதுல ரொம்ப கஷ்டம். ஏன் நிறைய பேர் வந்துட்டு நம்ம இயற்கையை பாதுகாக்கணும், இயற்கையை பாதுகாக்கணும் தம்பட்டை அடிக்கிறோமே தவிர இயற்கையை ஏன் நம்ம பாதுகாக்க முடியறது இல்லைன்னா நீங்க வந்து அந்த ஃபர்ஸ்ட் எலமெண்டான அந்த பூதருணத்தையே நீங்க சரியா பண்றது இல்ல. அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பூதத்தை பஞ்சபூதத்தையே நீங்க ஆரோக்கியமா உங்க உடம்பே நீங்க ஆரோக்கியமா வச்சுக்க முடியாத போது வெளி உலகத்தை நீங்க எப்படி ஆரோக்கியமா வச்சுக்க முடியாது? சாத்தியமே இல்லை. அப்படிங்கிற போது பஞ்சபூதத்தை முதல்ல ஆரோக்கியமா வச்சுக்கிறவங்க தான் வெளி உலகத்தை வந்து ஆரோக்கியமா வச்சுக்க முடியும். இதை வந்து தேவருணம். தேவர்கள்னா யாருன்னா இப்ப இந்த வெளி உலகத்துல இருக்கக்கூடிய பல விஷயங்களை குறிக்கக்கூடியவங்க. இயற்கை, வானம், பூமி, இந்த தத்துவங்களை எல்லாம் குறிக்கக்கூடியதுதான் வந்துட்டு இந்த தேவர்கள். இந்த பஞ்சபூதத்தை உங்களால ஆரோக்கியமா வச்சுக்க முடியலன்னா நீங்க தேவர்கள் கிட்ட நீங்க ஆரோக்கியமான ஒரு உறவு முறை வச்சுக்க முடியாது. தேவர்கள் அதாவது சுத்தி இருக்கிற இயற்கையை நீங்க ஆரோக்கியமா வச்சுக்க முடியலனாலோ நீங்க கடன் படுவீங்க. ஏன்னா என்ன நடக்கும், நீங்க சுத்தி இருக்கிற இயற்கைக்கு நீங்க வந்து ஆரோக்கியமா கையாளலினா உங்களுக்கு வந்து பஞ்சம் வரும், பட்டினி வரும், பசி வரும். உங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து அதனால வந்து நிறைய பிரச்சனைகள் வரும், பொருளாதார பிரச்சனை வரும். சோ ஏதோ ஒரு லெவல்ல நீங்க கடன் பட்டுருவீங்க. சோ இது வந்து ரெண்டாவது கடமை. இந்த ரெண்டாவது கடமையை கரெக்டா செய்யறவங்க கடன்ல இருக்க மாட்டாங்க. மூணாவது கடமையை எடுத்துக்கிட்டீங்கன்னா பித்ருருணா. உங்க முன்னோர்கள்கிட்ட நீங்க கடன் பெற்றிருக்கீங்க. கடன்னா நிறைய பேர் வந்துட்டு ஏதோ ஒரு குடுக்கல் வாங்கல் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ருணமோச்சன கணபதி சாதனா எடுக்கும்போது உங்களுக்கு என்ன நடக்கும்னா உங்களோட முன்னோர்கள் கிட்ட இருக்கிற நல்ல குணாதிசயத்தையும் கணபதி காமிச்சிருவார். இவர்கிட்ட இருக்கிற அழகை பாருங்க, அவர் கடனை மட்டும் தீர்க்க மாட்டாரு. இந்த பித்ரு ருணால என்ன பண்ணுவார்னா, நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டையும் கரெக்டா மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா மூணாவது விஷயம் வருத்தும் போது அவர் என்ன பண்ணுவார்னா, ஏ இங்க பாருடா, உன் கொள்ளு தாத்தனுக்கு வந்துட்டு அவருக்கு வந்துட்டு பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய மைண்ட் செட் வந்து ரொம்ப ஜாஸ்தி, அவர்கிட்ட அந்த குணாதிசயம் இருக்கு, அதை நான் உனக்கு அல்வாவாட்ட எடுத்து தருவேன், அல்வாவாட்ட எடுத்து தருவார். ஆனா இதுல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, கடவுளோட தியரி வந்து எவ்வளவு ஃபேருங்கிறது பாருங்க. இது அன்ஃபேரும்பாங்க. இது ஏன் நான் ஏன் முன்னோர்களோட பாவத்தை ஏத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அதுக்கு கணபதி வந்து அழகா பதில் சொல்றாரு. என்னன்னா, உங்க வாழ்க்கையில நீங்க தனிப்பட்ட முறையில ஒரு விஷயத்தை வந்து நீங்க வந்து பில்ட் பண்ணணும். அது ஒரு திறனா இருக்கலாம், இல்ல பொருளாதார விஷயமா இருக்கலாம், எதுவா வேணாலும் இருக்கலாம். அதுக்கு நீங்க உழைப்பு போடணும், அதுக்கு பல வருடங்கள் எடுக்கும். ஆனா உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் குவாலிட்டியை நீங்க எடுத்து பில்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. Because it is inbuilt already with you. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் வைங்களேன், ஒரு கலைஞனோட குடும்பத்துல பிறந்தீங்கன்னா உங்களுக்குள்ள கலை திறமை அசால்ட்டா வரும். அதை நீங்க எடுத்து லேசா மெருகேத்துனீங்கன்னா போதும், அப்படியே ஷைன் ஆகும், இன்னும் பல மடங்கு ஷைன் ஆகும். அதாவது உங்க அப்பா அம்மாவோட நீங்க ஷைன் ஆவீங்க. அப்படிங்கிற போது உங்க முன்னோர்களோட அந்த பாசிட்டிவ் குவாலிட்டியை நீங்க ஈஸியா வாங்கலாம். ஈஸியா வாங்கி அதை லேசா பட்டத்தீட்டினீங்கன்னா அது வந்து மெழுரும். சோ உங்க முன்னோர்களோட பாசிட்டிவ் குவாலிட்டி நீங்க ஈஸியா ஓன் பண்ணி அதை வந்து ஆம்பிளிஃபை பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு அல்வாவாட்ட கிடைக்கிற மாதிரி முன்னோர்கள் கிட்ட இருந்து. அப்ப அந்த முன்னோர்கள் என்ன சொல்லுவானா, உனக்கு அல்வாவாட்ட ஒரு சில விஷயங்கள் நல்லது கொடுக்குற, அப்ப நீ வந்துட்டு என்னோட கெட்ட விஷயங்கள், எனக்கும் வேற வழி படலப்பா, நானும் சில பாவங்கள்லாம் பண்ணியிருக்கேன், நான் கெட்ட விஷயங்கள் பண்ணியிருக்கிறேன், கெட்ட எண்ண அலைகளை வந்து இந்த குடும்பத்துல விதைச்சிட்டு போயிருக்கேன் என்ன தெரியாம என்னோட கர்மங்கள் மூலமா, அதையும் நீ அறு, அது நீ என்னோட நல்லதை யூஸ் பண்ணி கெட்டதை வந்து அறுத்தெறி அப்படின்னு சொல்ற மாதிரி. சோ இது எவ்வளவு ஃபேரான ஈக்குவேஷன் பாருங்க. நிறைய பேர் வந்துட்டு கெட்டதை மட்டுமே பாக்குறதுனாலதான் வந்துட்டு என் குடும்பத்தோட பாவத்தை எல்லாம் நான் ஏன் கொலிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல நிறைய பேர் சுத்துவாங்க. ஆனா ஆக்சுவலி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்லதும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்ப எங்க அப்பாவை நான் வந்து மனசார இருக்கிறேன் இன்னைக்கு சொல்றேன் பாருங்க. ஏன்னா எங்க அப்பா வந்து எங்க அம்மா இறக்குறதுக்கான காரணம். அப்படி இருந்துமே எங்க அப்பா வந்துட்டு ஒரு லெவல்ல நான் வந்து பாராட்டுறேன். ஏன்னா அவர்னாலதான் வந்து எனக்கு இந்த எழுத்து திறமை இருக்கு. அவர் வந்து பயங்கரமா அனலிட்டிக்கலா யோசிப்பார், அந்த திறமை தான் எனக்கும் இருக்கு. அப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர்கிட்ட இருந்து எனக்கு நல்ல விஷயங்களும் கிடைக்குது. எனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் அதை அக்னாலேஜ் பண்ணி தான் ஆகணும். இது என்ன பண்ணுவாருன்னு இந்த ருணமோச்சன கணபதி உங்களுக்கு அது பண்ணி கொடுப்பாரு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நல்ல குணாதிசயங்களையும் உங்களுக்கு காமிச்சு கொடுத்து அதை வந்து உங்களுக்குள்ளார ஈஸியா வந்துட்டு உங்க வாழ்க்கையில ஒரு அங்கமாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. அதே சமயத்துல எடுத்துக்கிட்டோம்னா அந்த நெகட்டிவ் விஷயத்தையும் டேலி பண்ண ஹெல்ப் பண்ணுவாரு. எவ்வளவு சூப்பர் பாத்தீங்களா? அப்போ இதுக்கான மார்க்கத்தை ருணமோச்சன கணபதி காமிப்பாரு. இதை பித்ரு ருணம். நாலாவது ருணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரிஷி ருணம். ஏதோ ஒரு உலகத்துல ஒரு ஓரத்துல உட்காந்து இந்த உலகம் அமைதியா இருக்கணுங்கிறதுக்காக தவம் பண்ணக்கூடியவங்க, இந்த உலகம் அமைதியா இருக்கணுங்கிறதுக்காக வந்துட்டு தெய்வத்துக்கு வந்துட்டு அனுஷ்டானம் பண்ணி இந்த உலகத்தோட சமாதானமும் சாந்தியும் வந்து நிலைநாட்டுறதுக்காக பாடுபடக்கூடியவங்க ரிஷிகள், குருக்கள். அவ வந்து எடுத்துக்கிட்டோம்னா ஜென்யூனான குருஸை பத்தி நாங்க பேசிட்டு ஜென்யூனான சித்தர்களையும் ரிஷிகளையும் பத்தி பேசிட்டு இருக்கோம், அகோரிகள் இவங்களெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அவங்களாம் எடுத்துக்கிட்டோம்னா இந்த பூலோகம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக பாடுபடக்கூடியவங்க.
நீங்க வந்து ரிஷின்னு சொல்லும் போது எந்த டைப் ஆஃப் குருவா வேணாலும் இருக்கலாம். இப்ப உங்க வாழ்க்கையில எடுத்துக்கிட்டோம்னா, நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், குருவை எப்படி கண்டுபிடிப்பது. அந்த வீடியோல நான் என்ன சொல்லியிருக்கேன், குருங்கிறவங்க எந்த ரூபத்துல வேணாலும் வரலாம். உங்களுக்கு மொட்டை அடிச்சுக்கிட்டு இல்லைன்னா வந்து ருத்ராட்சத்தை போட்டுக்கிட்டு இப்படி தாடியை வச்சுட்டு இருக்கிறவங்க தான் குருன்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு ஆன்மீகத்துல மட்டும் தான் குருன்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு கலைத்துறையில கூட ஒரு குரு இருக்கலாம். உங்களுக்கு கலையை சொல்லி கொடுக்குறவங்களும் ஒரு குரு தான். நீங்க கலைத்துறையில இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து செஞ்சு கொடுக்கறதுக்கு அதை கத்துக் கொடுக்குறவனும் ஒரு குரு தான். குரு எந்த ரூபத்துல வேணாலும் வரலாம். குருவை போற்றுறது உண்மையான குரு. நான் சொல்றது போலியான குருவை பத்தி இங்க பேசவே கிடையாது. போலியான குருவேல தூக்கி குப்பத்தொட்டியில போடுங்க. உண்மையான குருவை பத்தி பேசுறேன். உண்மையான குரு எந்த ரூபத்துல இருந்தாலும் அவங்களை ஏத்துக்கிட்டு அவங்க வாழ்க்கையில நீங்க அனுசரிக்கிறது மூலமா நீங்க வந்துட்டு எப்படின்னா நீங்க வந்துட்டு வாழ்க்கையில சில பிராப்தங்கள் பெறுவீங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து நாலேஜ், அறிவு அப்படிங்கிறது குறைவா இருக்கும் வாழ்க்கையில. ஏன்னா எல்லாத்துக்கிட்ட இருந்து நீங்க ஒரு விஷயத்தை கத்துக்குவீங்க. அப்படிங்கிற போது குருவை போற்றுவது அப்படிங்கிற அந்த கல்ச்சர் உங்களுக்கு வந்து நீங்க வளர்த்திக்கிறதுக்கு ருணமோச்சன கணபதி ஹெல்ப் பண்ணுவார். அது மூலம் என்ன நடக்கும்னா உங்களுக்கு அளவு கடந்த கல்வி கிடைக்கும், அளவுக்கு கடந்த ஞானம் கிடைக்கும். எங்கிருந்து உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும்னே தெரியாது. ஏதோ ஒரு ரூபத்துல கணபதியோ இல்ல சர்வேஸ்வரியோ வந்துட்டு உங்களுக்கு யாரோ ஒருத்தர் ரூபத்தமா வந்து குருமுகமா வந்து உங்களுக்கு காமிப்பாங்க. அவங்களே குருவா வந்து உங்களுக்கு வழி நடத்துவாங்க, உங்க பிரச்சனையிலிருந்து முக்தி கொடுப்பாங்க. அப்ப அந்த ருணமோச்சன கணபதியோட நாலாவது டைமென்ஷன் ரிஷி ருணா. நீங்க வந்து குரு வந்து போட்டுறது மூலமா உங்களுக்கு பிரச்சனைகளுக்கான தீர்வு எளிதா கிடைக்கும். இது ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இன்னொன்னு, கரெக்டான குருவையும் உங்களுக்கு காமிப்பார். ருணமோச்சன கணபதி சாதனா நீங்க பண்றீங்கன்னா கரெக்டான குரு உங்களுக்கு காமிப்பார், உங்களுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுப்பார் குரு மூலமா. அஞ்சாவது ருணம் தான் இருக்கிறதுலே கஷ்டம், மனுஷ ருணா. மனுஷங்களுக்கு நீங்க கடன் பட்டிருக்கீங்க. இந்த வார்த்தையை சொல்லும் போது அப்படியே வந்து கெரோசினை எடுத்து ஊத்தி கொளுத்துற மாதிரி இருக்கும் நிறைய பேருக்கு. என்னது இது, கேடு கெட்ட மனுஷங்களுக்கு நான் கடன் பட்டிருக்கிறேன்னா, இது போய் போய் மனுஷங்களுக்கு கடன் பட்டிருக்க பாரு, இவன் இதை போய் சொல்றான் பாரு, கடைசியில தூக்கி ஒரு ஆணி அடிக்கிறான் பாரு நெத்தியில அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அப்படி நினைக்காதீங்க. மனுஷங்களுக்கு நீங்க கடன் பட்டிருக்கலாம். ஆனா நான் அந்த மாதிரி கடன் சொல்ல, அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க மனுஷங்களுக்கு கட்டாயம் நல்லது பண்ணி ஆகணும் அப்படி கிடையாது. பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ இந்த சமூகத்துல நீங்க பிறந்து தொலைச்சிட்டீங்க. உங்களுக்கு வந்துட்டு உங்களை சுத்தி இருக்கிறவங்களை வந்து உங்களுக்கு பிடிக்கல, அவங்க எல்லாம் உங்களுக்கு வந்து எகெயின்ஸ்டா இருக்காங்க. பட் நான் உங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, சுத்தி முத்தி இருக்கிற மனிதர்கள் வந்துட்டு உங்களுக்கு வந்து கெடுதலா இருந்தாலும் நீங்க வேற வழி, நீங்க வந்து ஒண்ணு சன்னியாசி கிடையாது, அகோரி கிடையாது. நீங்க போயிட்டு ஏதோ ஒரு குகையில போய் உட்காந்துக்கிட்டு எனக்கு இந்த மனுஷங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு விலகி போய் உட்கார்றதுக்கு, நீங்க இந்த சமூகத்துல ஒரு அங்கமா இருக்கீங்க. பிடிச்சாலும் பிடிக்கல இந்த சமூகத்துல ஒரு அங்கமா இருக்கிறனால இந்த சொசைட்டிக்கு உங்களுக்கும் நல்லது நடக்கிற மாதிரி மத்தவங்களுக்கும் நல்லது நடக்கிற மாதிரி ஒரு வின் வின் சினாரியோ கிரியேட் பண்ணி நீங்க வந்துட்டு ஒரு அழகான ஒரு வாழ்க்கை முறை மாறுறதை வாழ்ந்து நீங்க வந்து இந்த மனிதர்களுக்கு உங்களால முடிஞ்ச நல்லது, அதே சமயத்துல அந்த நல்லது செய்யறது மூலமா உங்களுக்கு நல்லது நடக்கும். இப்படி நீங்க ஒரு எக்ஸ்சேஞ்ச் கிரியேட் பண்றதுக்கு பேர் தான் வந்துட்டு மனுஷ ருணத்தை வந்து பிரேக் பண்றது. இதை வந்துட்டு உங்களுக்கு கடைசி நிலையில வந்து ருணமோச்சன கணபதி கொடுப்பாரு. யோசிச்சு பாருங்க, 5 நிலையில உங்களுக்கு ஒர்க் ஆறாரு. இந்த 5 நிலையை தவிர வேற எந்த கடனும் கிடையாது. இப்ப ஒண்ணும் கிடையாது. நீங்க வந்து பொருளாதார கடன் யார்கிட்ட பட்டிருக்கீங்க? பித்திருக்களுக்கு நீங்க பட்டிருக்கீங்களா? கிடையாது. மனுஷ ருணம் தானே. மனுஷங்க கிட்ட தானே நீங்க வந்து சக மனுஷங்க கிட்ட தானே நீங்க பொருளாதார கடன் படுவீங்க. அப்ப பொருளாதார கடன் இப்படி நீக்குவார். சோ இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா அழகா ஒர்க் ஆவார். இப்படி பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குது கேட்கும்போது.
இதை நீங்க ருணமோச்சன கணபதி சாதனா ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த எல்லாத்தையும் உங்களுக்கு சரி பண்ணி சகல விதமான ஐஸ்வர்யம், நாலேஜ், எப்படி சொல்றது, உங்களுக்கு வந்து எல்லா விதமான செல்வத்தையும் கொடுத்து உங்களுக்கு மன நிறைவை வந்து கொடுப்பார். கடனையும் வந்து நிவர்த்தி பண்ணுவார். இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. அதனால ருணமோச்சன கணபதி சாதனா யார் யாரெல்லாம் வாங்குறீங்களோ என்னை Contact பண்ணுங்க. அவங்களுக்கு நான் வந்து தீட்சை கொடுத்து ப்ராப்பரா வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன். அதுபடி நீங்க பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில இருக்க கடன்கள்ல இருந்து விடைபெற்று நீங்க வந்து சந்தோஷமா வாழ்வீங்கிற அந்த எண்ணத்தோட மகா கணபதியை பிரார்த்திச்சு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். ருணமோச்சன கணபதி பிரார்த்திச்சு, அகத்தீச மகரிஷியை பிரார்த்திச்சு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see you in the next video. Bye.